ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து எதை பத்தி பேச போறேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கோவை மாணவி அவங்க வந்து அஹ், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருந்தாங்க இல்லையா? அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணுமே சோசியல் மீடியால அநியாயத்துக்கு அஹ் யார் அந்த பொண்ணை பத்தி அவ்வளோ அசிங்க அசிங்கமா எவ்வளோ கேவலமா பேச முடியுமோ அவ்வளவுக்கு கேவலம். என்னது விபச்சாரம் பண்றாங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து அஹ் இந்த மாதிரி வந்து அஹ் ஒரு ஆணை தேடி போனால் அவளுக்கு வந்து மூணு ஆண்கள் மூலமாக அசிங்கமா ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க பெற்றோர்கள் மேல இப்படி ஒரு பெண்ணை விபச்சாரம் மாதிரி செய்யற பெண்ணை இது பண்ணியிருக்காங்க. அஹ் என்னென்னவோங்க அவ்வளோ மோசமா அவ்வளோ கேவலமா ஒரு அந்த இதெல்லாம் பார்த்தா நமக்கே ரத்த கண்ணீர் வந்துரும் போல. அந்த அளவுக்கு ஒரு கொச்சை கொச்சையான வார்த்தைகள்ல இந்த மனிதர்கள் எல்லாரும் ஆஹ் இது பண்ணி ரொம்ப மோசமானது. ஆஹ் இன்பத்திற்காக எங்க இருந்தா இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் கிடைக்குதோ தெரியல. அந்த அளவுக்கு மோசமா வந்து எல்லாருமே வந்து மெசேஜ் போ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறப்ப கூட வந்து காமத்தை வந்து ஒரு பொண்ணும் ஆணும் வந்து அந்த மாதிரி தப்பான ஒரு இதுல இருக்கப்ப காமம் தூண்டப்படுகிறது, அதனால்தான் தப்பு செய்வதற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஏன் நீ காமத்தை தேடி போற, அவனை கல்லூரிக்கு அனுப்புனாங்களா என்ன, அப்படி என்னென்னவோ ஆஹ் என்ன சொல்றது. அந்த பொண்ணு வந்து அஹ் நமக்கு தெரியாது அந்த பொண்ணு யாரு எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு. இப்ப எல்லாரும் சேர்ந்து விபச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு பட்ட கட்டியாச்சு. ஓகே, இந்த மாதிரியான ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்தாச்சு. சரி, நீங்க எல்லாருமே வந்து இப்ப பேசுறீங்க. என்னோட பாயிண்ட் என்னன்னா, அந்த பொண்ணு தப்பான பொண்ணாவே இருக்கட்டும்ங்க. ஓகே, அந்த பொண்ணு விபச்சாரம் பண்ற பொண்ணாவே இருக்கட்டுமே. ஆனா அந்த பொண்ணுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை எவ்வளவு கொடுமையான தண்டனை நினைச்சு பாருங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க உங்க வீட்டுல ஒரு ஆளை நீங்க நினைச்சு பாருங்க. அந்த பொண்ணு தப்புப்பா, அந்த பொண்ணு ரொம்ப மோசம்பா, அவ விபச்சாரமே பண்ணாப்பா, அந்த பொண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை எவ்வளவு பெரிய அஹ் கொடுமை யோசிச்சு பாருங்க. இருக்கட்டுமே. அப்ப மூணு பேர் சேர்ந்து கொண்டு போய் ரேப் பண்ணி ட்ரெஸ் இல்லாம மேல மட்டும் சட்டையை போட்டு அந்த பொண்ணு பதினோரு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் அந்த பொண்ணை வந்து கண்டினியூஸா வந்துட்டு அவ்வளவு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணி அவ்வளவு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணுக்கு அந்த அந்த அஞ்சு மணி நேரம் ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எவ்வளவு வலிகள் அந்த பொண்ணு நினை இது பண்ணிருப்பா. அந்த இன்சிடென்ட் அந்த டிராமால இருந்து அவ வெளியில வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவா இவன் லைஃப்ல. ஒரு இப்ப நிறைய பேர் வந்து பாலியல் கொடுமை பண்றாங்க. நிறைய லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா இறந்து கொன்னுடுறாங்க அவங்கள.
அப்ப அவங்களுக்கு வந்து அது பின்னாடி வர சொசைட்டி, அதுக்காக எல்லாரையும் கொல்லணும் அப்படிங்கிற அர்த்தத்துல நான் சொல்ல, தயவு செஞ்சு எல்லாரும் தப்பா மீன் பண்ணிக்காதீங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய டிராமாவா தெரியாது. ஏன்னா அவங்க இறந்து போயிடுறாங்க, அந்த வலி வேதனை பின்னாடி அவங்க அப்பா அம்மா கட கடத்திக்கிட்டு போவாங்க காலங்காலமாக. ஆனா ஒரு உயிரோட இருக்கிற விக்டிம்க்கு எப்படி இருக்கும்? அந்த பொண்ணு போயிட்டு கதவெல்லாம் வந்து ஒரு ஒரு வீட்லயும் தட்டி இருக்காங்க, ட்ரெஸ் இல்லாம. நினைச்சு பாருங்க, உங்க வீட்டுல ஒரு பொண்ணு அப்படி இருந்தா எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது, என்னைக்குமே இருக்காது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க செய்யும். அந்த பொண்ணு ஆஹ் போயிட்டு ஆஹ் அப்படியே வந்து ட்ரெஸ் இல்லாம பாதி ட்ரெஸ்ல மேல மட்டும் மறைச்சிக்கிட்டு அப்படியே போய் கதவா தட்டி இருக்கிறாங்க எல்லாரும் வீட்லயும். அதுவும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு தாங்க எப்படி அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல எப்படி இருக்கும் ஒரு பொண்ணுக்கு உடல் ரீதியா? அஞ்சு மணி நேரம் கண்டினியூஸா ஒருத்தனுங்க வந்து மூணு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை எப்படி இது பண்ணிருப்பாங்க? அந்த நிலைமையோட, பதட்டத்தோட, அந்த வலியோட, வேதனையோட, மனக்குமுறலோட அந்த பொண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிரு போயிருப்பாங்க இல்லையா, தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக. அப்ப அந்த வலி உங்க யாருக்காச்சும் தெரியுதா? எவ்வளவு அசிங்கமா பேசுறீங்க. தப்பே பண்ணட்டுங்க, அந்த தப்பே பண்ணிருக்கட்டும், இவ்வளவு பெரிய தண்டனை அதுக்காக? நாளைக்கு வந்து யாரோ ஒரு பொண்ணு வந்துட்டு உங்க வீட்டுல ஒரு பொண்ணு வந்துட்டு டியூஷன் போயிட்டு வர்றாங்க, இல்ல வேற எங்கேயோ போயிட்டு காலேஜ் போயிட்டு வர்றாங்க, இல்ல காலேஜ் முடிச்சுட்டு ஹாஸ்டல்ல இருந்து லேட்டா வர்றதுக்கு டைம் ஆச்சு, பஸ் இது எல்லாருக்கும் இருக்குதானே? எல்லா ஊர்லயும் வந்து இந்த மாதிரி இருக்குல்ல, ஒரு ரெண்டு மணி நேரம் பஸ் லேட்டா வருது, நீங்க வந்து வெயிட் பண்றீங்க, நடுவுல எங்கோ ஒரு பஸ் நின்றுச்சு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து அங்க நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க தனியா. அதாவது ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க எல்லாம் இப்படிதான் சொல்லுவீங்களா? அந்த பொண்ணுக்கு உண்மையா என்ன நடந்ததுன்னு அந்த இடத்துல இருக்க அந்த பொண்ணு தானே வந்து வெளியில சொல்லணும். அந்த பொண்ணு வந்து வெளியில சொல்லாம நீங்களா எப்படி அந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா சொல்லலாம்? பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சொன்னாதானே அதோடைய உண்மை நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்களா கதை கட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆம்பளைக்கு வந்துட்டு இருபத்தி ஆறு தையல் போட்டாங்க, இருபத்தி ஆறு தையல் போட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க, அவங்க அப்பா அம்மாவை நினைச்சு பாருங்க. அவங்க அப்பா அம்மாவை ஏற்கனவே உங்க குடும்பத்துல எல்லாரும் எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்க. போலீஸ் கேஸு, ஹாஸ்பிட்டல், பொண்ணால இவ்வளவு பெரிய மன வேதனை வந்துருச்சு. என்ன சமுதாயத்துல நீங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் என்ன தகுதி இருக்கு ஒருத்தங்களை பத்தி பேசுறதுக்கு? ஒரு ஒரு காமம் தூண்டப்படுது, காமம் தூண்டப்படுதுன்னு நீங்க எல்லாம் இவ்வளவு பேசுறீங்கல்ல. ஒரு பொண்ணும் ஆணும் காருக்குள்ள இருந்தாங்க, அந்த உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி தூண்டுதல்களால ஒருத்தர் ரேப் பண்ணான்னு சொல்றீங்க, ரேப் பண்ணான்னு சொல்றீங்கல்ல, குடிச்சிட்டு வந்து ரேப் பண்ணான்னு சொல்றீங்களா? சரிங்க, நான் என்ன கேக்குறேன், ஒரு பொண்ணே நிக்குது, எத்தனை ஆண்கள் வந்து சாதாரண ஆண்கள் கூட வந்து அந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து சும்மா இருக்கையில கூட ரேப் பண்ணிட்டு போறீங்க. சரி, இவ்வளவு உத்தமர்கள் எல்லாருமே. எனக்கு ஒரு பழமொழி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன பழமொழி தெரியுமா? அவர் தவறுகள் வெளியில் தெரியாதவரை இந்த உலகத்துல எல்லாருமே உத்தமர்கள் தான்.
சரியா? இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஆமா உண்மைதானே. அவங்கவுங்க தப்பு யாருக்கும் தெரியாத வரைக்கும் எல்லாரும் உத்தமர்கள் தான், யாருமே கெட்டவங்க கிடையாது. இப்போ இவ்ளோ பேசுறீங்கல்ல, இந்த சமுதாயத்துல உங்க எல்லாருக்கும் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? ஆணா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் எல்லாருக்குமே கேக்குறேன், என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? ஒரு காமம் உணர்ச்சி வசப்பட்டதால் தூண்டுதலால் அந்த பெண்ணிடம் ஒருத்தன் தவறா, ஓகே, அப்படி பார்க்க போன அப்படின்னு நீங்களா சொல்றீங்கல்ல. ஒரு சீரியல் நடக்குது, ஒரு சீரியல் வைக்கிறீங்க, கேட்டுக்கங்க. ஒரு சீரியல்ல எவ்வளவு மோசமான சீன்ஸ் எல்லாம் யாருங்க உருவாக்குறது? சீரியல்லாம் பாக்குற மாதிரி இருக்கா சொல்லுங்க? அந்த மாதிரி இது பண்றது முதல் குற்றம் தான். அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு நீங்களாம் தப்பு பண்ணலையா? அப்ப ஊர்ல இருக்க எல்லாரும் எல்லாரும் ரேப் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் சீரியல் ரீல்ஸ் போடுறேன் ரீல்ஸ் போடுறேன் பொழுதன்னைக்கு எப்ப பார்த்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹக் பண்ணிக்கிட்டு விட்டா ஹக் பண்ணிக்கிறது, ஃபர்ஸ்ட் நைட் சீன் காமிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன கன்றாவியோ எல்லாத்தையும் பண்ண வேண்டியது. அப்பெல்லாம் உங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு தூண்டி நீங்க எல்லாரையும் போய் ரேப் பண்ணலையா? அப்புறம் எப்ப பார்த்தாலும் அந்த ஆடு பிராக்கு அவ்வளவு மோசமான ஆடு. ஏன் அப்படி அப்படி சமுதாயத்துல அக்கறை உள்ள நீங்க எல்லாரும் போயிட்டு வந்து இந்த மாதிரி ஆடு ஏன் போடுறீங்க, இந்த மாதிரி சீரியல் ஏன் எடுக்கிறீங்க? பிராக்கு அப்படி ஒரு ஆடு, அதை எடுக்கிறது கூட ஒரு ஆம்பளை தானே. அந்த மாதிரி ஒரு பொண்ணுடைய பாடிய ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சு அப்பெல்லாம் உங்க கண்ணுக்கு வந்து ஆஹ் அதுல எல்லாம் நீங்க தூண்டப்படலையா? சரி, அது கூட விடுங்க. அது என்ன பலூன் அக்கா, ஆஹ் என்ன காஜா அக்கா, கிஜா அக்கா, ஏதோ ஒரு அக்கா, அந்த மாதிரியான பெண்கள் வந்துட்டு தன்னுடைய உடம்பு ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கிறப்ப எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க உங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க? மனசாட்சியோட பேசுங்க. நீங்கெல்லாம் வந்துட்டு உத்தமர்கள் கூட பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு ஒரு ஃபாலோவர்ஸே இல்லாத ஒரு பொண்ணு அரோரா, இப்ப பிக் பாஸ்ல கூட இருக்குதுல்ல அந்த பொண்ணு, அவங்கள உடனே இது பண்ணி அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்துட்டு மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ் வந்து சம்பாதிக்க வச்சீங்களே. அப்ப அப்ப அப்பெல்லாம் உங்களுக்கு இல்லாத இது இப்ப மட்டும் என்ன வந்துருச்சு பேசுறீங்க? அப்ப நீங்க எல்லாரும் சமூகத்தில் அக்கறை உள்ளவர்கள், இந்த மாதிரி விஷயங்களை எதிர்க்கக்கூடியவர்கள், எத எதுக்காக அவங்கள வந்து ஃபாலோ பண்றீங்க? இது தப்புன்னு தெரியுது இல்ல? இது வந்து இதால நாங்க தூண்டப்படுறோம். அப்ப உங்க எல்லாருக்கும் அந்த கமெண்ட்ஸ் போடுறது தப்பு தப்பா, அதே மாதிரி தப்பு தப்பா போடுறது, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க, ஒரு பெண்ணோடைய உடல் பாகங்களை வச்சு அழகழகா இருக்கீங்க, இப்படி இருக்கீங்க, அந்த மாதிரி அசிங்கமான வந்து ஒரு சோசியல் மீடியால போறீங்க, எல்லாரும் பாக்குறாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியலையா இதனால வந்து பிரச்சனை வரும் இதெல்லாம் இருக்கும்னு? சரி, அதை கூட விடுங்க. டேட்டிங் ஆப், ஏன் இந்த டேட்டிங் ஆப் எல்லாம் வைக்கிறப்ப இந்த கவர்மெண்டா இருக்கட்டும், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இந்த டேட்டிங் ஆப்பை உருவாக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் எல்லாரும் நீங்க தானே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், இதெல்லாம் உருவாக்குறது யாருப்பா? நீங்க தானே. இதுக்கு அப்ரூவல் யாராச்சும் நிச்சயமா கொடுத்துருப்பாங்கல்ல, அதனாலதான் பப்ளிக்கா இதெல்லாம் வெளியிடுறீங்க. டேட்டிங் ஆப் எல்லா பொண்ணுங்களையும் நாசமாக்க வேண்டியது இந்த ஆப் மூலமா. ஒரு சமுதாயத்தை, அது என்ன ஃப்ரெண்ட் ஆப், ஃப்ரெண்டி ஆப்பா ஃப்ரெண்ட் ஆப், ஒரு ஒரு ரூபாய் கூட ரெண்டு ரூபாய், அன்னைக்கு யாரோ ஒருத்தங்க நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு ரூபாய் கூட ரெண்டு ரூபாய் கூட சொல்லிட்டு ஒரு குடும்ப பெண்களா இருக்கக்கூடிய பெண்களை விபச்சாரத்துக்கு தூண்டுறதே இந்த மாதிரி ஆப்ஸ் தான். அப்படி இருக்கப்ப ஏன் நீங்க எல்லாரும் பொறுப்புள்ள ஆளுங்க தானே போயிட்டு வந்து இதெல்லாம் வந்து எதுக்கு பண்றீங்கன்னு தடை விதிக்க வேண்டியதானே? பொழுதன்னைக்கு எதுக்கெல்லாம் கோர்ட்ல கேஸ் போடுறீங்க, யாரு நியாயமா பேசுறாலும் புடிச்சு கோர்ட்ல கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு உள்ள வைக்கிறீங்க, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? மதுரையில இருக்க பொண்ணு அன்னைக்கு அந்த இதுல வந்துட்டு ஒருத்தர் யூடியூப் சேனல்ல வந்து சொல்றாரு, சும்மா அவரே போட்டு காமிக்கிறார், இந்த மாதிரி வந்து போனா அந்த பொண்ணு சொல்லுது, என் வீட்டுக்காரர் வெளியில போயிருக்காரு, இந்த டைமுக்கு வாங்க அப்படிங்குது. அப்ப எங்க போச்சு உங்க ஒழுக்கம்லாம்? ஆஹ் நீங்களே வந்து பாம்பு வைப்பீங்களா? அப்ப வைக்கிற மாதிரி அந்த பாம்பை எடுப்பீங்களா? இல்ல அடுத்தவங்களை குறை சொல்லுவீங்களா? என்ன ஒரு நியாயம் இதெல்லாம்? இந்த சமுதாயத்தை கெடுத்து குட்டிச்சதா ஆக்கி வச்சுட்டு இப்ப யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்தா அவ அப்படி பண்ணிட்டா அதனாலதான் அவளுக்கு அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறீங்க. பா ஊர்ல இருக்க பாதி பொண்ணுங்களை கெடுத்ததே நீங்க தான். போதாத குறைக்கு வந்து இந்த பெரியாரிஸ்டுங்கிற பாதி ஜென்மங்கள் எல்லாரும் கெடுத்து குடிச்சிடாக்க வேண்டியது பெண்களை. இந்த பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே கிடையாது. எப்ப பாரு எதையாச்சும் யாரையாச்சும் பார்த்தா அவளுக்கு அதே மாதிரி ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டா ஆஹ் பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு நல்லா சுத்த வேண்டியது. அதை பார்த்துட்டு சும்மா சாதாரண இருக்க பொண்ணுங்களும் பாய் ஃப்ரெண்ட் இல்லையா, பாய் ஃப்ரெண்ட் இல்லையா, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இல்லையா, நீ வந்து அழகு இல்ல, நீ அறிவு இல்ல, உனக்கு அதனாலதான் பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு அந்த பிள்ளைங்களை வந்து எவனாச்சும் கிடைச்சானா போதும் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு வச்சுக்க வேண்டியது. அந்த மாதிரி மனநிலைமையில யாரும் உருவாக்குற, அதுக்காக எல்லாரும் தப்பு செய்யணும்னு நான் சொல்ல வரல, இந்த மாதிரி நடக்குதுன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்ப இதெல்லாம் என்ன ஒரு இது தெரியல, எல்லாமே தப்பு தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாமே நம்ம சமூகத்துல தப்ப வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் நடந்ததுக்கு எப்படி நம்ம அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து தூண்டல, சரி குடிக்கல கஞ்சா குடிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறவன் நிறைய தப்பு பண்றான், நான் இல்லைன்னா நான் சொல்லவே கிடையாது. இப்ப சாதாரணமா ஒரு பொண்ணு நிக்குது, ஒரு ஆண் போறான்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நிக்குது, ஒரு ஆண் வந்து வாமா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லுவானா? சொல்லுங்க. அப்படி உத்தமர்கள் நிறைந்த நாடா இது? சமுதாயத்துல எல்லாருக்கும், எனக்கு பொறுப்பு இருக்கு, உங்களுக்கு பொறுப்பு இருக்கு, பெண்களுக்கு மத்த பெண்களுக்கு பொறுப்பு இருக்கு. இந்த பொண்ணுங்கெல்லாம் திருத்தவே முடியாது. கேட்டுக்கங்க பொண்ணுங்களா, இன்னைக்கு பாத்தீங்கல்ல எத்தனை இன்சிடென்ட் பாக்குறீங்க, மூளை வேலை செய்யாது. என்ன படிக்கிறேன், டாக்டர் படிக்கிறேன், அது படிக்கிறேன், இது படிக்கிறேன், நான் பெரிய இன்ஜினியர், நான் பெரிய இங்கிலீஷ்ல அப்படி புலமை வச்சிருக்கேன், என்ன உங்களுடைய புள்ள தூக்கி குப்பையில போடுங்க அதெல்லாம்.
உங்க கற்போட அப்படி என்ன உங்களுக்கு அந்த இதெல்லாம் தேவை வந்தது? இன்னைக்கு யாரு கஷ்டப்படுறா? உங்களை பெத்ததுக்கு அந்த அப்பா அம்மா பாவம். அவங்க உட்காந்து காலம் முழுக்க உங்களுக்கு வந்து போராடணுமா? என்ன பாய் ஃப்ரெண்டு நீங்க காப்பாத்தினானா? ஓடி ஒளியறான், அவனை எல்லாம் நம்பி போயிட்டு இருக்கீங்க. நீங்க வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடும், உங்களுக்கு என்ன ஆகும் நிலைமை? எத்தனை வந்தாலும் திருந்த போறது கிடையாது. என்னைக்கு பொண்ணு பொண்ணுதான், அது என்னைக்குதான் உங்களுக்கு எல்லாம் புரிய போகுதுன்னே தெரியாது. எப்போதுமே ஒரு விஷயம், ஒரு ஆண் என்ன மாதிரி இறந்து போனாலும் அதனால இந்த சமுதாயம் அவனை தப்பாவே சொல்லாது. ஆனா ஒரு பொண்ணுடைய மரணம் இயற்கையானதா இருக்கணும். அது எப்படி செயற்கை ஆகுதோ, தற்கொலையோ இந்த மாதிரியான அசம்பாவிதங்களால ஏதோ ஒண்ணு ஏற்படுதோ, அப்ப நல்ல பெண்களை கூட மோசமாக சித்தீகரிக்கும் இந்த உலகம். அதுதான் இந்த உலகத்தோடைய இந்த சமுதாயத்தினுடைய ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்ற ஒரு விஷயம், சமுதாயம் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்றது ரெஸ்ட்ரிக்ட் பண்றது என்ன சமுதாயம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது? சமுதாயத்துல நீங்க நான் எல்லாரும் சேர்ந்ததுதானே சமுதாயம். ஒருவேளை இந்த மாதிரி சமுதாயத்துல இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் இல்ல, இப்ப ஒரு தப்பு பண்றானா ஆஹ் அதுவும் இந்த சமுதாயம் என்ன சொல்லுவாங்களோ மத்தவங்களும் பயந்துகிட்டாச்சும் தப்பு செய்யாம இருப்பான். ஓகே, எல்லாத்துக்கும் சமுதாயம் சொல்றதை நானுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், சரியா? ஆனா எந்த ஒரு கண்ட்ரோலுமே இல்லாம ஒரு பயமே இல்லாம போச்சுன்னா ஆள் ஆளுக்கு செய்ய தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு சமுதாயம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நமக்கு பாதுகாப்பு தான் தருது. இப்ப ஒரு பொண்ணு போய் தப்பு பண்ணுதுன்னா ஏன் அவங்க நாலு பேர் பாத்துருவாங்கப்பா, நம்மள ஒரு தப்பா சொல்லுவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு பயம் உருவாக்கப்படுவது இந்த சமுதாயத்தினாலதான். எவ்வளவு அசிங்கமா பேசுறீங்க. அந்த இடத்துல இருந்து பாத்துட்டு எல்லாரும் பேசுங்க. எந்த தப்பையும் நான் கரெக்டுன்னு சொல்ல வரலங்க. அந்த நிலைமையில இருந்து பாருங்க. ஒருத்தங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க, திருப்பி திருப்பி ஏன் அவங்களை கஷ்டப்படுத்துறீங்க வார்த்தைகளால? ஏற்கனவே மன வேதனையில இருப்பாங்க அவங்க எல்லாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அப்படி அப்படியே நமக்கே கஷ்டமா இருக்கு அந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் பாக்குறப்ப. எப்பதான் நீங்களா திருந்துவீங்களோ? இல்ல சாமி எல்லாம் கும்பிட்டுக்கிறீங்க, கடவுள் கும்பிடுறதுனால என்ன யூஸ்? இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் ஒரு பொறுப்பே கிடையாது. எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுப்பாளிகளா இருக்கணும், அஹ் ரொம்ப உத்தமர்களா இருக்கணும்னு என்னைக்குமே யாரும் கிடையாது. அப்படிலாம் இருந்துட்டா நம்ம எல்லாம் ஞானிகள் ஆயிடுவோம். அதாவது குறைந்தபட்ச மனசாட்சியோட, குறைந்தபட்ச நேர்மையோட, குறைந்தபட்ச அஹ் சமுதாய அக்கறையோட இருங்கிறதா என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம். நன்றி மக்களே.